கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அடுத்த கூடலூர் மற்றும் கொத்தட்டை கிராமங்களில் கடலூர் மேற்கு மாவட்டம் நல்லூர் தெற்கு ஒன்றிய திமுக இளைஞர் அணி சார்பில் தமிழக முதலமைச்சர் திரு. மு. க. ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் திரு. உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் பிறந்த நாளை முன்னிட்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் சி. வி. கணேசன் தலைமை தாங்கினார். நல்லூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவதியாகராஜன் செம்பையன் முன்னிலை வகித்தார். இதில் தலைமை கழக பேச்சாளர் சேலம் சுஜாதா கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஜெயராமன், கோதண்டபாணி, விருதகிரி, மாவட்ட பிரதிநிதிகள் வெங்கரம்பூர் இளவரசன், ஆர். வேல்முருகன், இளங்கோவன், செல்வராணி பாலமுருகன், ராஜேந்திரன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மதியழகன், கொளஞ்சியப்பன், அன்பழகன், வீராசாமி, சிவக்குமார், கருணாநிதி, செல்வகுமார், முருகவேல், ஒன்றிய இளைஞர் அணி நிர்வாகிகள் வேல்முருகன், கூடலூர் ஊராட்சி செயலாளர் வாஞ்சிநாதன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர் ராஜீவ்காந்தி நன்றி உரை கூறினார்.
திறன் அறம்பாட்டுத்துறை அமைச்சர்.